வணக்கம் மக்களே. சூரியன் வெயில் கொளுத்துது, ரூம் ஃபுல்லாக ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏசியை வாங்கி போட்டிங்கன்னா உங்கள் ரூம் மட்டும்தான் கூலிங்காக இருக்கும். இதுவே நீங்கள் ஊரெல்லாம் மரத்தை நட்டுனீங்கன்னா இந்த உலகமே கூலிங்காக மாறிடும். தொடர்ந்து மரங்களை வெட்டிகிட்டே வந்தோம்னா நாளை பின்ன உங்கள் குழந்தைகளுக்கு தான் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும். ஒரு பூமியில் வாழவே தகுதி இல்லாமல் பூமி மாறிடும். நம்ம செய்கிற தவறு எல்லாமே குழந்தைகளை தான் போய் சேரும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. நாளை பின்ன ஆக்சிஜன் இல்லாமல் கஷ்டப்பட போகிறது வருங்கால குழந்தை செல்வங்க தான். இதை நல்லா மனசில் நினச்சிட்டு இன்றைக்கி நாம் விதைக்கிற விதை தான் நாளைக்கு மரமாக அது முளைக்கும் என்பதை மனசில் வச்சுட்டு மரங்களை நிறைய நடுங்க, வருங்கால குழந்தைகளை காப்பாற்றுங்க. இதுதான் மக்களே இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். கேளுங்க, சிந்திச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களால் மரத்தை வளர்க்க முடியும். இதனால் வருங்கால குழந்தைகளை காப்பாற்ற முடியும். நிறைய புண்ணியமும் உங்களால் சேரும். நன்றி மக்களே.